மறுபடியும் எங்க விட்டோம்? அந்த அண்டர் கிரவுண்ட் ஏரியால விட்டோமா? அண்டர் கிரவுண்ட் கதவுக்கு பக்கத்துல நின்னுட்டு புருஷங்காரன் என்ன கேக்குறான்னா, இங்க பாரு, இவ்வளவு கோடி பெருமானம் கொண்ட ஒரு வீட்டை நமக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு அண்டர் கிரவுண்ட் ஏரியாவுக்கு மட்டும் போக கூடாதுன்னாருன்னா அண்டர் கிரவுண்ட்ல அப்ப இன்னும் இதை விட விலைமதிப்பு இல்லாத ஏதோ ஒண்ணு இருக்கோ அப்படின்னு யோசிக்கிறாரு ஹீரோ. அவ்வளோ அதெல்லாம் நமக்கு இருக்கு வேலை, அதான் இதை திறக்கலைன்னா வீடு சொந்தங்கிறாருல, வீட்டை வச்சுப்போம். பத்தாவதுக்கு நாம வீடு வாங்க ரேஞ்சுக்கு நம்மகிட்ட பெருசா பணம் இல்ல, இருந்த பணத்தை எல்லாம் செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கே ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்றோம் முயற்சி பண்றோம்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஏதோ ஓசியா கிடைக்குன்னு சந்தோஷப்படு, இந்த கண்டிஷன் நம்ம ஓகே சொல்லிடலாம் அப்படின்னு அவங்க கன்வின்ஸ் பண்றாங்க. அதே சமயம் அந்த ஏஜென்ட் அம்மா வருது. இப்பதான் கேள்விப்பட்டேன், அவர் உங்களுக்கு இந்த வீட்டை ஒரே ஒரு கண்டிஷன் பேர்ல கொடுத்துருக்கிறாராமே, என்ன கருத்து போட்டுங்களா, டாக்குமெண்டேஷனுக்காக தான் வந்திருக்கிறேங்கிறாங்க. ஏமா இதெல்லாம் நிஜமா இல்ல காமெடி பண்றீங்களா அப்படின்னு விசாரிக்கிறாரு. ஜோக்கெல்லாம் இல்லைங்க, சீரியஸ்ங்க, கையெழுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு இது இந்த வீடு சொந்தமாயிடுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ஒரு நிமிஷம் நாங்க தனியா பேசுறோம்னு அவங்க போய் தனியா பேசுறாங்க. ஹீரோ என்ன சொல்றாரு, எனக்கு ஏதோ தப்பா தெரியுது, ஏன்னா இவ்வளவு பெரிய சொத்து மதிப்பு இருக்கிற இந்த பங்களாவை அசால்ட்டா ஃப்ரீயா ஒரே ஒரு கண்டிஷன் பேர்ல அவங்க கொடுக்குறாங்கிறது எனக்கு சரியா படல, வேண்டாங்கிறாரு. ஆனா அந்த அம்மா இல்ல, இந்த வீட்டுல தாங்க நம்ம தோணாலே நாம நல்ல அன்னோன்யமா நல்லா பழகணும் செஞ்சோம், இந்த வீட்டுல.